வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் மட்டன் குழம்பு அப்படிங்கிற ஒரு கெட்டி குழம்பு, மட்டன் குழம்புலேயே கெட்டி குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, வெறும் ஒயிட் ரைஸு, கீ ரைஸு, இந்த மாதிரி சாதத்துங்களுக்கு கூட நல்லா மேட்ச் ஆகும், டிஃபன் கூட நல்லா செட் ஆகும். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு அரை கிலோ மட்டனை வந்து இந்த மாதிரி வாங்கி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இது ஈரல் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து இது தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னா, நம்ம தாளிக்கிறதுக்கு இந்த கல்பாசி, சோம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 சின்ன வெங்காயத்தையும் இது கூட அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. தக்காளி அதிகமாக போடக்கூடாது, போட்டால் புளிப்பு ஸ்மெல் வரும். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு 2 சாம்பார் வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் போட்டு அது கூடயே பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு இருந்தால் போதும். 4-5 சாம்பார் வெங்காயம். இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறது என்னென்னா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு பெரிய ஸ்பூனில் பொட்டுக்கடலை, வறுக்கடலைன்னு சொல்லுவோம்ல அந்த கடலை. இப்போ வந்து இது தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்திருக்கேன். நார்மலாக குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் வச்சுருப்போம்ல, மல்லி மிளகா கலந்த குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கறியை வேக வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, ஏற்கனவே சூடாகிட்டு இருக்குது. அதில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தேவையானது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், நிறைய தேவையில்லை. ஏன்னா அதில் மட்டனில் கொஞ்சம் கொழுப்பெல்லாம் இருக்கும், அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுறோம். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் பச்சை மிளகா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு போடணும். இல்லைன்னா முன்னாலே போட்டால் இஞ்சி பூண்டு வந்து கருகிடும். அதனால் இதை லைட்டாக வதக்கிட்டு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு போடலாம். இந்த கறி வேக வைக்கிறதுக்கு தான் இது. மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு தடவை மட்டன் குழம்பு தாளிக்கணும். ஃபஸ்ட்டே தாளித்தோம்னா அந்த ஸ்மெல் இருக்காது. இறக்குறப்ப தாளித்தா தான் நல்லா மணமாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது லேசாக வதங்கினா போதும், ரொம்பலாம் கருகணும்னு இல்லை. பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது கூட தக்காளி போட்டுடலாம். நம்ம மிளகா மல்லியிலேயே நம்ம மிளகா குழம்பு மிளகாய் தூள்லேயே நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டிருப்போம். இருந்தாலும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடணும். இப்போ நம்ம இதில் கறி போட்டுடலாம். கறி ரொம்ப நேரம் வேகங்கிறதுனால நம்ம தக்காளி வந்து அதிலே வெந்துடும், நல்லா குழஞ்சிரும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கம்மியாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி தேவையில்லை. அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ வந்து ஒரு 3 விசில் வரணும். நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ கறி வேகுது, வெந்துட்டுருக்கு. அதுக்காட்டி நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு டீஸ்பூன் வறுக்கடலை, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு. தேங்காய் வந்து ஒரு பெரிய பெரிய ஸ்பூனால் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து 3 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா கலக்கணும். இதுக்கு வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். இந்த பாத்திரத்தை ஒரு வச்சிடலாம். இந்த பாத்திரத்தில் இந்த மட்டன் வேக வச்ச மட்டனை நம்ம இதில் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம மிளகாத்தூள் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணலாம் அது கூட. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூளை 3 பெரிய ஸ்பூனால் 3 டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்.
இது நல்லா கொதிக்கணும். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நல்லா கொதித்து தலை தலைன்னு கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, தேங்காய், சோம்பு, ஜீரகம், மிளகு, வறுக்கடலை எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதை வந்து இது கூட போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டாக தாளிச்சிடணும். இது குழம்பு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம வெறும் சோம்பு, கல்பாசி மட்டும்தான் போட்டு தாளிக்க போகிறோம். இந்த பட்டை இதெல்லாம் கிடையாது இதுக்கு. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை ஊற்றிடலாம். இது நல்லா கெட்டியாக கொதிக்கணும். ஏற்கனவே நம்ம மட்டன் குழம்பு வந்து வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து நல்லா தண்ணியாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது வேறு டேஸ்ட்டு, இது வேறு டேஸ்ட்டு. இப்போ வந்து குழம்பு கொதிச்சிச்சு, கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிக்கலாம். ஒரு தாளிப்பு போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கல்பாசி போட்டுட்டு சோம்பு போட்டுட்டு அது வெடிக்கும் போதே வெங்காயத்தை, சாம்பார் வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை எடுத்து வச்சுட்டு தாளிச்சாச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும், அவ்வளோதான். இந்த தாளித்த வாசனை வந்து அந்த குழம்புல இறங்கணும்.
சரியா? சுவையான மட்டன் கெட்டி குழம்போட நம்ம வந்து கீ ரைஸும் சேர்த்து வச்சுருக்கோம். இந்த கீ ரைஸ் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதில் லிங்க்கு இப்போ கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த குழம்ப டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஆரோக்கியமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.